ஓமந்தூரார் ராமசாமி ரெட்டியாரின் நூத்தி இருபத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சென்னை அடுத்த படப்பையில் தமிழ்நாடு ரெட்டி நலசங்கம் சென்னை மண்டலம் ஓமந்தூரில் இருந்து பிறந்தநாள் விழா மற்றும் ரெட்டியாரின் குடும்ப விழா விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்வின் போது பலதரப்பட்ட ரெட்டி சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஒன்று கூடி தங்களுக்கு உண்டான கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். பின்பு செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு ரெட்டி நல சங்கம் சென்னை மண்டல நிர்வாகிகள் ஓமந்தூரார் ராமசாமி ரெட்டியாருக்கு ஓமந்தூரார் வளாகத்தில் சிலை அமைக்க வேண்டும் எனவும் திண்டிவனத்தில் புதிதாக கட்டப்பட்டு வரும் பேருந்து நிலையத்திற்கு அவருடைய பெயரை சூட்ட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர். மேலும் பி சி சான்றிதழ் பெறுவதில் உள்ள நடைமுறை சிக்கல்களை களைந்து உரிய நபர்களுக்கு பி சி சான்றிதழ்கள் கிடைக்க அரசு வழிவகை செய்ய வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
யாதொரு மக்களுக்கும் சிறிதொரு தீங்கும் ஆற்றாதவர்கள். இவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்போமானால் இந்த சமூகத்து மக்களை எப்படி நேசிக்கிறார்களோ அதே போன்று அனைத்து சமூக மக்களையும்.
Thank you and congratulations, Ravi sir, for joining with us.
சேர்க்கிறார்கள் என்று ரெட்டியார்கள் மீண்டும்.
உத்தமர் ஓமந்தூர்.
இது உத்தமர் ஓபிஆர், முன்னாள் முதலமைச்சர், முதல் முதலமைச்சர், தமிழ்நாட்டோட முதல் முதலமைச்சர் ஓபி ராமசாமி ரெட்டியாரோட நூற்றி இருபத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் விழா. இதோட சென்னை மண்டலம் சென்னை மண்டலம் வந்து அதோட குடும்ப விழாவையும் இந்த பிறந்தநாள் விழாவையும் இணைத்து நடத்தி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நடந்தது நூற்றி இருபத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் விழா.
சார், குறிப்பா மேடையில பேசும்போது ஒரு மாவட்டத்துல கட்டக்கூடிய பேருந்து நிலையத்துக்கும் ஓமந்தூரார் வளாகத்துல சிலை வைக்கணும்னு சொல்லிட்டு தமிழக அரசுக்கு மேடையில பேசும்போது கோரிக்கை, அந்த கோரிக்கை.
அதாவது தமிழ்நாடு அரசுக்கிட்ட நாங்கள் தொடர்ந்து இந்த கோரிக்கை வச்சுட்ருக்கிறோம். அவருடைய முழு உருவ சிலை சென்னையில் ஓமந்தூரார் தோட்டம் இருக்குது. அந்த ஓமந்தூரார் தோட்டத்தில் அல்லது பிரதான முக்கிய இடத்துல சென்னையில் ஓபிஆரோட முழு உருவ சிலை வைக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறோம் தமிழக அரசுக்கு. திண்டிவனத்தில் ஒரு பேருந்து நிலையம் கட்டப்பட்டுட்டு இருக்கு இப்போது. அது அவருடைய சொந்த ஊர் அப்படிங்கிறதுனால திண்டிவனத்தில் இருக்கிற பேருந்து நிலையத்துக்கு அவரோட பெயரை சூட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். ரெண்டாவது, எங்களோட தீர்மானங்கள் போட்டிருக்கோம். அந்த ஆறு தீர்மானங்களும் உங்களுக்கு காப்பி கொடுக்குறோம் நாங்கள்.
சார், நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குது. இந்த சமயத்துல இந்த மாதிரியான முதல் தடவை ஒரு மாபெரும் மாநாடு நடக்குது. தேர்தலை ஒட்டி மாநாடு நடக்குதுன்ற மாதிரி எடுத்துக்கலாங்களா
இல்லை, இது அவரோட பிறந்த நாள். இது தேர்தலுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. இது அவரோட பிறந்த நாள். எவ்வரி இயர் நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கிறோம். பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் ஒரு மாநாடாவோ குடும்ப விழாவாவோ இந்த இடத்துலையோ இல்லை அவருடைய ஓமந்தூராருடைய சொந்த ஊர்லேயோ நடத்திட்டு இருக்கிறோம். இது தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கிற விஷயம்.
யாருன்னா ஆதரவு தெரிவிப்பீங்களா சார்? தேர்தல் நெருங்குது, நான் ஆதரவு தெரிவிப்பீங்களா?
ஆ
என்ன பேசிக்கிறீங்களா?
நாங்கள் இப்போ தேர்தல் பற்றி பேசுகிறதுக்காக இப்போ கூடலை. இது ஓமந்தூரார் பிறந்தநாள் விழா. அதில் சில கோரிக்கைகள் நாங்கள் வச்சுருக்கோம். அதுக்கான தீர்மானங்கள் சிலது போட்டிருக்கோம். அந்த தீர்மான காப்பியை நகல் வந்து உங்களுக்கு கொடுக்குறோம்.
சார், இந்த பிசி பிசி சர்டிபிகேட் வாங்குறதுல குளறுபடி இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அது எந்த மாதிரியான குளறுபடி? அப்படி கிடைக்காததுனால என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்?
ரெட்டி கஞ்சம் வந்து பிசி சர்டிஃபிகேட் கொடுக்கணுங்கிறது அரசு உத்தரவு இருக்குது, அரசாணை இருக்குது, தமிழ்நாடு முழுக்க கொடுக்கணும்னு இருக்குது. ஆனால் சில பகுதியில் தர்றாங்க, சில பகுதியில் தர்றதில்லை. ஆனால் எல்லா பகுதியிலையும் தரணும் அப்படிங்கிறது அரசு உத்தரவு இருக்குது. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி கேட்குறோம் அரசாங்கம்.
ஏன் சார் அதை ஏன் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க
அது தனிப்பட்ட முறையில் சில தாசில்தார் எங்களுக்கு உத்தரவு வரலைங்கிறாங்க. அதை நாங்கள் தொடர்ந்து போராடி கேட்டுட்டு தான் இருக்கிறோம். சில இடத்துல நீங்கள் ஃபார்வேர்டுன்னு சொல்கிறாங்க, சில இடத்துல பேக்வேர்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அரசாணை தெளிவாக சொல்லுது, நீங்கள் பேக்வேர்டுன்னு சொல்லி ஒரு டிக்ளரேஷன் கொடுத்தா கொடுக்கணும். ரெட்டி கஞ்சம்ங்கிற பிரிவு, ரெட்டியில் நிறைய பிரிவு இருக்குது. ரெட்டி கஞ்சம் பிரிவு மட்டும் பேக்வேர்டு அப்படின்னு சொல்லி வருது. அந்த அரச அந்த இதை தான் நாங்கள் கேட்குறோம். சர்டிஃபிகேட்ஸ் தான் நாங்கள் கேட்குறோம்.
சார்? இப்போ அதிகாரத்துல ரெட்டி சமூகத்துக்கு, உங்க சமூகத்துக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அதிகாரத்துக்கு இருக்குது இருக்குது. ஆனால் இன்னும் வந்து நாங்கள் வேறு இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் போகணும்னு சொன்னால் கல்வி அளவில் போகிறதுக்கும் வேலை வாய்ப்பு அளவில் போகிறதுக்கும் இந்த சர்டிஃபிகேட் வந்து பெரிய உபயோகமாக இருக்கும். அது இல்லை, அது கிடைக்கல. முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னால் முற்பட்ட இனமாக இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து அது தேஞ்சு ஒரு பேக்வேர்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. அப்படிங்கிறதுனால நாங்கள் அந்த சர்டிஃபிகேட்ஸை கேட்குறோம். அது இருந்ததுனா தான் உயர் பொறுப்புகளுக்கு போக முடியும், கல்வியிலையும் சரி வேலைவாய்ப்புலையும் சரி.
சார், இப்போ இந்த மேடையில் அமைஞ்சவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே பெரிய ஆட்கள்.
ஆமாம்,
உணவு தொழிலாகட்டும், ஜவுளி கடைகளாகட்டும், பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கிட்டு இருக்காங்க. ரெட்டி சமுதாயத்துல தமிழ்நாட்டுல மட்டுமே எவ்வளவு மக்கள் தொகை எண்ணிக்கை?
கிட்டத்தட்ட முப்பது லட்சம் பேர் இருக்காங்க தமிழ்நாடு முழுக்க. தென்பகுதியில் அதிகமாக இருக்காங்க, மற்ற பகுதியில் பரவலாக இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க ஒரு முப்பது டு நாற்பது லட்சம் பேர் இருக்காங்க.